கௌசி.
என்ன சொல்லு, இப்போ எதுக்காக என்கிட்ட வந்திருக்க?
என்ன கௌசி, என் மேல ரொம்ப கோவமா இருக்கியா?
ஆ, ரொம்ப கோவமா இருக்கியாவா? இங்க பாரு, வர கோவத்துக்கு என்ன பண்ணுவேனே தெரியாது. மரியாதைக்கு இங்கிருந்து ஓடி போயிரு சொல்லிட்டேன்.
ஏன் கௌசி இப்படி பேசுற? நீ கேட்க சொன்ன, அதுக்கப்புறம் தான் நான் எல்லாமே கேட்டேன்ல. கேட்டு எப்படியோ பஞ்சாயத்து அப்படி இப்படின்னு வச்சு ஒரு நல்ல முடிவுக்கு வந்துருச்சுல. திரும்பி திரும்பி ஏன் கௌசி என்னையே திட்டிகிட்டு இருக்க? நான் தான் எல்லாமே கேட்டுட்டேன்ல.
யாரு நீயா? என்ன கேட்ட? இல்ல என்ன கேட்டேன்னு கேட்டேன்.
என்ன கௌசி தெரியாத மாதிரி என்ன கேட்ட அப்படிங்கிற? நான் எதுவுமே கேட்கலையா? நான் தானே அப்புறம் சண்டை போட்டேன் அவன்கிட்ட, நீ கொடுத்து தாண்டா ஆகணும் அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் எப்படியோ அம்மாவும் சண்டை போட்டு பஞ்சாயத்து வச்சு அங்கேயும் ஒரு முடிவு வந்துருச்சுல்ல. அப்புறம் எதுக்கு என் மேலே கோவப்பட்டுட்டு இருக்க? எப்பவும் போல கேஷுவலாக பேசலாமே.
யாரு உன் கூடயா? நானா கேஷுவலாவா பேசணுமா? இங்கே பாரு, போயிடு பேசாம. உன் கூடலாம் கேஷுவலாக பேசுறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவ்வளோ தூரம் நான் உன்கிட்ட சண்டை போட்டு பண்ணதுக்கு அப்புறம் தான் நீ கேட்ட. இல்லைன்னா நீ அதையும் நீ வந்து சிரிச்சிட்டே ஒரு மாதிரி கேட்குற. எவ்வளோ இது உனக்கெல்லாம். ஆ, நீ வேணும்னு கேட்கல, நம்ம இப்படி தான் கேட்கணும்னு கேட்கல. நான் உன்கிட்ட பல சண்டை போட்டதுக்கப்புறம் சரி வேற வழி இல்லாமல் கேட்குறேன். இல்லைனா ஓ தம்பிகிட்ட நீ கேட்கவே மாட்ட. வருஷம் ஃபுல்லாக நீயே சுமந்து சுமந்து போக வேண்டியதா நடு ரோட்டுக்கு.
கௌசி, ஏன் நான் நடு ரோட்டுக்கு போக போகிறேன்? நம்ம எல்லாரையும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நாம நல்லா தான் இருப்போம் கௌசி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது சரியா? கண்டிப்பாக அம்மாவா அக்காவா அப்பாவா எல்லாரையும் பார்த்துட்டோம் அப்படின்னா நாம லைஃப்பில் பின்னாடி நல்லா இருப்போம். ஏன்னா எல்லாரையும் நம்ம பார்த்துக்கிறோம் பண்ணிக்கிறோம்ல, அதனால சொல்கிறேன் நான். நீ ஏன் அப்படி யோசிக்கிறா?
இல்லை தெரியாம தான் கேட்குறேன், எப்படி நல்லா இருப்ப நீனு? எல்லாமே இவங்களுக்கு செஞ்சு முடிச்சிடுவ, மந்த்லி வர காசு அவ்வளோத்தையும். உனக்குன்னு ஒன்றுமே சேஃப்டி பண்ண மாட்டே, நீ எப்படி நல்லா இருப்ப சொல்லு? எல்லாரும் சொல்கிறாங்க, நீயும் சொல்லாத, லாஜிக்காக திங்க் பண்ணு.
சரி, எல்லா ப்ராப்ளம் தான் சால்வ் ஆகி எல்லாமே முடிஞ்சிருச்சுல. திரும்பவும் ஏன் கௌசி என் கூட சண்டை போட்டுட்டு இருக்கா? எப்போ போல இருக்கலாம்ல.
இங்கே பாரு, எப்பவும் போல இருக்கலாம்லாம் சொல்லாத தயவு செஞ்சு. அப்படிலாம் இருக்கிறதுக்கு என்னால் முடியவே முடியாது. நான் இப்படி தான் இருப்பேன்.
கௌசி, அவங்க தான் இனி போயிடுவாங்கல்ல. நீ வீட்டில் எப்பவும் போல் சமையல் வேலை இது மாதிரி எல்லாம் பார்த்துட்டு எல்லார் கூடயும் சிரித்து பேசிட்டு முன்னாடி எப்படி இருந்தியோ அது மாதிரி பழைய மாதிரி இருக்கலாம்ல. திரும்பவும் ஏன் கௌசி கோவமா உட்காந்துருக்க?
ஈஸியாக சொல்கிற, எனக்கு என்ன தோணுதோ அதுபடி தான் நான் செய்ய முடியும். நீ சொல்கிற உடனே நான் போய் உடனே போய் எல்லாமே பார்க்க முடியாது சரியா? நான் என்ன மனநிலையில் இருக்கேன்னு புரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட்டு. இன்னொரு விஷயம், உன்கிட்டே நான் சாரி கேட்குறேன். கண்டபடி உன்னை பேசிட்டேன், அப்புறம் உன்னை கொன்றவன் கூட கொஞ்சம் மிரட்டிட்டேன். அதெல்லாம் தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த நேரம் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அதனால தான் அப்படிலாம் பண்ணிட்டேன். அதுக்கெல்லாம் சாரி. ஆனால் அப்படிலாம் நான் பண்ணலை அப்படின்னா நீ கேட்கவும் மாட்ட, இது ஒரு முடிவுக்கு வந்து இருக்காது. அதுதான் உண்மை. நீ கண்டிப்பாக கேட்டிருக்க மாட்ட, ஒரு முடிவுக்கு அது வரவும் செய்யாது. என்ன?
சரி விடு, இதுக்காக நீ எதுக்கு சாரி கேட்டுட்டு இருக்க? சரி கொஞ்சம் சமைக்கலாமே.
ஏன் உன்னோட அம்மா எங்க?
அவங்க ஏதோ உடம்பு சரியில்லை போல கௌசி, படுத்திருக்காங்க. அதனால தான் நான் கேட்குறேன்.
இங்கே பாரு, நீ சொல்கிறதுக்காக உடனே ஓடி போய் சமையல்லாம் என்னால் பண்ணிட்டு இருக்க முடியாது. என் மைண்ட் செட் சரியில்லை. எப்போ எனக்கு பண்ண தோணுதோ அப்போ தான் பண்ணுவேன். அம்மா, உன் தம்பி உன் தம்பி பொண்டாட்டி எங்க?
அவங்க எங்கே போனால் நமக்கு என்ன? அவங்கள இனிமேல் கண்டுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணியாச்சுல. திரும்பி நீ ஏன் அவங்கள பற்றி கேட்டுட்டு இருக்க?
எங்கன்னு கேட்டால் சொல்லு, கண்டுக்க கூடாது பண்ணக்கூடாதுன்னு நீயா சொல்லிட்டு இருக்காத, சரியா?
அவங்க வீட்டில் தான் இருந்தாங்க.
அரவிந்த், இங்கே பாரு, நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு புரியுதா? இல்லை நான் வேணும்னே உன்கிட்ட சண்டை போட்டு இப்படிலாம் பண்ணுறேன்னா நீ யோசிக்கிறியான்னு தெரில. ஆனால் எல்லாமே நம்மளோட நல்லதுக்காக தான் நான் சொல்கிறேன் அரவிந்த். எல்லாமே நம்மளோட நல்லதுக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன், புரியுதா?
கௌசி புரியுது, எல்லாமே நீ நம்மளோட நல்லதுக்காக தான் சொல்கிற. இல்லைன்னு யார் சொன்னா என்ன? அவன் எதுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு அவன் ஃபேமிலி அவன் பொழப்ப அவன் பார்க்கட்டும்னு நினச்சேன். அதனால தான் இது நாள் வரைக்கும் அவன்கிட்ட நான் கேட்க கிடையாது.
இங்கே பாரு, அவன் சும்மா ஊதாரி அப்படி இப்படின்னு தெரியல. அவனும் உன்னை விட கூடவே சம்பாதிக்கிறான். அப்படி இருக்கவன் வீட்டுக்கு செய்கிறதுல என்ன இருக்குது? அவன்கிட்ட கெஞ்சி கூத்தாடி இப்படிலாம் வீட்டுக்கு செய் அப்படின்னு சொல்ல வைக்கிறான் பாத்தியா? அவனா மனசார கொடுக்கணும். அப்போ எவ்வளோ கிரிமினலாக யோசிக்கிறான், எவ்வளோ பொல்லாதவனாக இருக்கான். நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்ச கடை வாங்கின, அங்கே பண்ண இங்கே பண்ண, அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. கடை எப்படி அண்ணன் கட்டுவார், நமக்காக நிலப்படம் எல்லாத்தையும் விற்றாங்களே, நம்ம திரும்பவும் அதெல்லாம் வாங்கணும் அப்படி அவன் யோசிக்கவே கிடையாது. அதனால தான் எனக்கு கோவமே.
சரி சரி வீடு வா. என்ன வெளியில் ஏதோ ஜன்னல் வெளியே பாரேன், அவனும் எத்த வீட்டில் ஏதோ நின்று பேசிகிட்டு இருக்கான், அவனும் அந்த பிள்ளையும்.
என்னவா இருக்கும்? அந்த வீடு வேணும்னு கேட்டாக ஒருவேளை அந்த வீட்டுக்கு குடி போக போகிறாங்களோ?
அதான் தெரில, வா போயிட்டு என்னன்னு பார்ப்போம்.
ராஜா, நான் வரல அதுக்கு மூஞ்சி முன்னாடி.
கௌசி லூஸ் மாதிரி பேசாம வா கௌசி, போயிட்டு என்னன்னு பார்த்தா தானே புரியும்.
நீ ஒன்று இரு இரு வரேன்.
சொல்லுங்க தம்பி, பிளான் எந்த மாதிரி? சார் இங்கே பாருங்க, இந்த வீடை இடிச்சிடணும். இந்த வீடை இடிச்சிட்டு இதே இடத்துல 2 மாடி பின்னாடி ஒரு மரம் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் கூட அதை கொஞ்சம் வெட்டிடலாம். 2 மாடி இந்த இடத்துல வேணும். மூணாவது மாடி பிளான் இருக்குது அது, பட் இதை முடிச்சுட்டு நம்ம பால் காய்ச்சிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பிளான் ஆரம்பிக்கலாம். இப்போதைக்கு 2 மாடி ரொம்ப நல்ல மாடுலராக வேணும் எங்களுக்கு, அதான் சொல்கிறேன். ஆமாம் சார், எங்களுக்கு ஒரு 1 மந்தில் முடிச்சு தர முடியுமா? ஒரு 2 மந்தில் முடிச்சிடலாம் தம்பி. 2 மாதம் வெயிட் பண்ணுங்க, 2 மாதத்துல வீடு அமோகமாக முடிச்சு தந்துடுறேன் கையில். சார் பணத்தை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. உங்களுக்கு எப்போ எவ்வளோ வேணும், எவ்வளோ தேவைப்படுது என்னன்னு மட்டும் என்கிட்ட சொல்லி அமுச்சு விட்ருங்க. நான் உங்களுக்கு உடனே பணத்தை போட்டு விட்டுறேன். சேச்சா பணத்தை பற்றிக்கலாம் என்ன தம்பி, நீங்கள் பணம் கொடுக்க மாட்டீங்களா என்ன? அதை பற்றிலாம் எந்த கவலையும் இல்லை தம்பி. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 2 மாதத்துல முடிச்சு கொடுத்துட்றேன். ஓகே சார், எங்களுக்கு சீக்கிரமாகவே வேணும், சீக்கிரமாகவே முடிச்சு கொடுத்துருங்க. சார் எதை பற்றி கேட்டுட்ருக்கீங்க, என்ன முடிக்க போகிறீங்க?
என்ன தம்பி, அதான் வீடு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் என்ன முடிச்சேன் உங்களுக்கு என்ன? சார் நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க. என்ன முடிச்சா உனக்கு என்ன, என்ன முடிக்கலைன்னா உனக்கு என்ன? நீ ஏன் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க? சொல்லு, நீ ஏன் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க? டேய் என்னடா பேசுற? இந்த இடத்துல ஏதோ முடிக்கிறேன் முடிக்கிறேன்றா, என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிற. ஆமாம், இந்த வீடு எனக்கு தானே பங்கு பிரித்து விட்ருக்கீங்க. இந்த வீட்டுக்குள்ள அப்பா இருக்கார்ல, அவரை தூக்கிட்டு நீங்கள் அந்த வீட்டுக்கு கிளம்புங்க. இப்போவே எனக்கு கிளம்பி ஆகணும். இந்த வீட்டை நான் தரமாட்டமாக அடைச்சிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வீட்டில் நான் 2 மாடி கட்டடம் எழுப்ப போகிறேன். பெரிய மாடி வீடாக கட்ட போகிறேன். அதுதான் என்னோட பிளான். அதான் சார்ட்டு நான் சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். ஏன் இடையில வந்து குறுக்க என்ன இதுன்னு கேட்டுட்டு இருக்க? பிளானை சக்ஸஸ் ஆக முடியுமா? நீலாம் வந்து என்னன்னு கேட்டா ஆ சொல்லு.
என்ன அவர் என்னன்னு கேட்டால் உனக்கு பிளான் சக்ஸஸ் ஆகாதா? ஏன் அந்த அளவுக்கு அவர் என்ன விளங்காதவர் நினச்சியா? சொல்லு, சக்ஸஸ் ஆகாதுங்கிற மாதிரி பேசுகிற. என்ன மாதிரி வீடு கட்ட போற? அவர் பெரிய மனுஷன் அந்த வீட்டுக்குள்ளே இருக்காரு. அவருக்கு அந்த வீடு செட் ஆகாமல் இந்த வீடு அவர் தனியாக இருக்க தான் செட் ஆகும். ஏன்னா அவர் கொஞ்சம் படுத்த படுக்கையில் அப்படி இப்படின்னு இருக்காரு. அதனால தான் தனியாக கொண்டு வந்து அவரை போட்டாச்சு. நீ என்னடான்னா இப்போ இங்கேருந்து தூக்கு, நான் உடனே க்ளீன் பண்ணி ஆகணும்னா ஏன் உனக்கு வீடே இல்லையா? அங்கே தானே நீங்கள் ரெண்டு பேரும் ஸ்டே பண்ணியிருக்கீங்க. அப்புறம் என்ன இங்கே உனக்கு கேட்குது? சொல்லு, இங்கே உனக்கு கேட்குது ஏன்? அவருக்கு ஏதோ நான் ஆனால் கூட பரவாயில்ல, அவர் நல்லா தான் இருக்காரு. இப்போ நீ இதை இடிக்கணும் வைக்கணுன்ற?
இங்கே பாரு அரவிந்த் அண்ணே, என்னதான் இருந்தாலும் உன்கிட்ட நான் பேசுகிறேன். அவங்கள வாயை மூடிட்டு அமைதியாக இருக்க சொல்லிடு. சொல்லிட்டேன், தேவையில்லாமல் பேச வேணான்னு சொல்லிடு. கௌசி நீ இரு, நான் பேசிக்கிறேன்.
ஆமாம், நீ பேசி தான் கிழிக்கிறத நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். பேச தெரியல ஒன்றுமே, பேசுகிறான் பேச்சு.
அவ கேட்குறதுல ஒரு தப்பு இல்லைடா. அப்பா நல்லா தானே இருக்காரு. அப்பாவுக்கு இந்த இடம் தானே, இந்த வீடு தானே அவருக்கு பிடிச்ச மாதிரி, அவர் இஷ்டத்துக்கு இருக்க மாதிரி நல்லா இருக்கு. ஏன்டா அப்படி பண்ற? அந்த வீட்டில் வந்து அவரால் இருக்க முடியுமாடா? சொல்லுடா. அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற? இந்த வீடு எனக்காக பிரித்து விட்டுட்டீங்க. அப்போ இந்த வீட்டில் நான் இருக்கணும்னா இந்த வீடு நமக்கு செட் ஆகுது. தீபிகா உடனே நீ வீடு எழுப்பியே ஆகணும்ட்டா. அப்போது நான் பெரிய வீடு போட்டால் தானே எனக்கு செட் ஆகும். நீ சொல்லிட்டு வர்றதுக்கெலாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது. அவரை தூக்கி அந்த வீட்டில் போடுங்க. போடுறீங்களா இல்லை ஆள் வச்சு நானே தூக்கி போட்டுறவா?
ஆள் வச்சு உங்கள் அப்பாவை தூக்க ஆள் வச்சு கூப்பிட்றியா தூக்கி போட? ஏண்டா இங்கே பாரு வசந்தே, என்னதான் இருந்தாலும் ஒரு அளவு தான். அது வந்து உன்னோட அப்பா நீ நினைக்கவே கிடையாதுல்ல. அவர் இவ்வளோ முடியாமல் இருக்காரே, என்னைக்காவது அவர்கிட்ட போய் உட்காந்து என்னப்பா செய்து உங்களுக்கு எப்படி இருக்கு, இப்போ எப்படி இருக்கு, எதுவும் வேணுமா, எதுவும் சாப்பிட ஆசைப்படுறீங்களா, என்னைக்காவது கேட்டிருக்கியா வசந்தி? பெருசாக பேசுறியே, சொல்லு.
இல்லை அவரை என்னைக்காவது தூக்கி குளிப்பாட்டியிருக்கியா? இல்லை அவருக்கு என்னைக்காவது சாப்பாடு கொடுத்துருக்கியா? ரெஸ்ட் சேஞ்ச் பண்ணியிருக்கியா? நீ என்ன பண்ணியிருக்க அவருக்கு? அரவிந்த் எப்படி பார்த்துப்பான் தெரியுமா உங்கள் அப்பாவை? இவ்வளோ பேச்சு பேசுறியே, என்னைக்காவது நீ பண்ணியிருக்கியா? சொல்லு, அவருக்கு என்ன செய்யுதுன்னு கேட்டு நீ டாக்டர் தானே, அவருக்கு என்னைக்காவது பார்த்துருக்கியா சொல்லு. இல்லை இந்த வீட்டில் வந்து அவர் இருக்காரா இல்லையான்னு தான் பார்த்துருக்கியா? எதுவுமே கிடையாது வசந்தி. அவர் இருக்கிற வீட்டை இப்படி தரமாட்டமாக்க பார்க்குறியே, உனக்கே இது நல்லா இருக்கா? என்னதான் உனக்கு பிரித்து விட்டாலும் அவர் இருக்க வரைக்கும் அந்த வீட்டில் தான் இருப்பார். இந்த வீட்டில் இருந்து அவரை தூக்கக்கூடாது. அதுவும் தூக்குறதுக்கு வெளியிலேருந்து ஆள் கூட்டிகிட்டு வர இல்லை.
தம்பி, எதுவும் குடும்ப பிரச்சனையா? சரி பாருங்கப்பா, நான் போறேன். குடும்ப பிரச்சனைலாம் தீர்ந்ததுக்கப்புறம் சொல்லுங்க. அப்புறம் வீடு எடுக்கிற அன்னைக்கு சந்தை வந்துடும், பஞ்சாயத்து வந்துடும். தேவையா? எங்களுக்கு வேலை பொழப்பு கெட்டு போயிடும். அண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே, இவங்க சொல்கிறாங்கன்ட்டுலாம் நீங்கள் ஏன் போகணும்னு நினைக்கிறீங்க? இருங்கண்ணே, நீங்கள் நான் சொன்ன மாதிரி 2 மாசத்துல கட்டி முடிச்சு கொடுக்க பாருங்கண்ணே, போதும். சரிங்களாண்ணே? இல்லை தம்பி, அவர் என்னமோ அப்படி பேசுறாரு. அவங்களுக்கெல்லாம் பொறாமனே, பொறாமையில என்ன வேணாலும் பேசுவாங்க. இவன் வீடு கட்ட போறானே அப்படிங்கிற பொறாமை. அவங்க பேசுனா பேசட்டும்னே, விடுங்கண்ணே.
அடப்பாவி, பொறாமையாம்ல இவனுக்கு. இவன் வீடு கட்டினா எனக்கு என்ன வந்துச்சு? அவன் பெரிய மனுஷன் இருக்க வீட்டை இப்படி பண்ணுறானேன்னு கேட்க போனா பொறாம நான் சொல்கிறேன். ஏ அரவிந்த், உங்கள் அம்மாவை போய் எழுப்பி கூட்டிகிட்டு வா, இவன் இப்படிலாம் பண்ணுறான்னு சொல்லு போ.
ஆ சரி கௌசி.
ஏய் கௌசி, எல்லா விஷயத்துலையும் எங்கள் விஷயத்த தலையிட்டுட்டே இருக்கா பார்த்துக்கோ. ஆனால் எங்கள் அப்பா கிட்ட சொன்னா ஒரு செகண்ட் கூட நீ எல்லாம் இருக்கவே மாட்ட, உன்னெல்லாம் தூக்கிடுவாரு. ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்கோ. நானும் பார்த்துட்டு இருக்கேன், நாங்கள் எங்கே போனாலும் என்ன பண்ணாலும் எங்கள் விஷயத்துலேயே நீ தலையிட்டுட்டே இருக்க. ஆமாம். ஏய், நீ நல்லதாக பண்ணணும். எங்கே போனாலும் நீ ஆகாத விஷயத்த பண்ணா உங்கள் விஷயத்தில் தலையிடுறக்க மாதிரி தான் இருக்குது, வேற வழி. அதனால தலையிட்டு தானே ஆகணும். இங்கே பாரு, இன்னும் 2 மாதத்துல இந்த இடத்துல நாங்கள் வீடு கட்டியே ஆவோம். அதை யாராவது தடுத்தீங்க அவ்வளோதான். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம், அதுபடி தான் நாங்கள் கட்ட போகிறோம். சரி, இவ்வளோ நாளாக இந்த ஊரில் வந்து வீடு கட்டணும், அண்ணே நம்ம வீடு கட்டுவோமா? எவ்வளோ நாள் தானே இந்த வீட்டில் இருக்கிறது, நாமளும் வீடு கட்டி இந்த ஊரில் ஒரு ஆளாக இருக்கணும். என்னைக்காவது நீ நினச்சி பேசியிருக்கியா வசந்தி? அது என்ன தனியாக பிரித்து விட்டது உடனே வீடு கட்டணும்னு நினைக்கிற? அப்பெல்லாம் கட்டணும்னு நினைக்காத நீ இப்போ மட்டும் என்ன வசந்தி உடனே வீடு கட்டணும்லாம் நினைக்கிற? அப்போ எவ்வளோ பெரிய கிரிமினல் வேலை பண்ணுற?
ஆமாடா ஆமாடா ஆமாம், அவ சொல்றதுல எந்த தப்பும் இல்லை. இது வரைக்கும் சின்ன வயசுலலாம் சொல்லுவ, அண்ணே நம்ம சேர்ந்து ரெண்டு ரெட்டை வீடாக கட்டணும்னே, உனக்கு ஒன்று எனக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டே இருப்பில்லடா. இப்போ எங்கே போச்சு அந்த அறிவெல்லாம்? சொல்லு, படித்து முடிச்சு சம்பாரிச்ச உடனே எங்களெல்லாம் கழட்டி விட பார்க்குற இல்ல? சொல்லுடா. அண்ணே டாக்டர் படித்து நம்ம கடன்லாம் கட்டிடுவோனே, நமக்கு பிடிச்ச மாதிரி பெரிய வீடாக கட்டுவோம்னே, நாம் அப்படி இருப்போம் இப்படி இருப்போம்னு எங்ககிட்ட எவ்வளோ பேச்சு பேசுவ. அது அவ்வளோவுமே பொய்யா? அப்போ எல்லாமே நடிச்சிருக்கியா? அப்போ சொல்லுடா சொல்லு. எனக்கு நடிக்கணும்லாம் அவசியம் இல்லை. எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் செய்கிறேன்.
தீபிகா, நாம வா போகலாம். அண்ணே, நீங்க சீக்கிரம் ஆரம்பிங்க. தம்பி, இன்னும் 2 மாசம்தான்ப்பா. நான் வந்து நாளைக்கு வீடு இடிக்கிற வேலையை பார்க்குறோம். வீட்டுக்குள்ளே ஏதாவது பொருள் ஏதாவது இருந்தா அப்படின்னா டக்குன்னு வெளியே எடுத்து போட்டுருங்க தம்பி, சொல்லிட்டேன். ஏன்னா வீடு நான் இடிச்சே ஆகணும். அண்ணே, வீட்டை இடிச்சிங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியாது. அண்ணே, நீங்கள் இடிச்சு தான் ஆகணும். நீங்கள் வாங்கண்ணே, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்க, நான் ரெடி.